ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல விஜய் வந்து எத்தனை முனையா நிப்பாரு அப்படின்னு தெரியல. ஸோ விஜய் எந்த முனையில இருப்பாரு தேர்தலினுடைய முடிவுல அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
கடைசியாக வந்தார்ல, கடைசி இடத்த பிடிப்பார், அவ்வளோதான்.
ஏன் கடைசி இடத்தை பிடிப்பாரு?
அவ்வளோவா இல்லை பிரதர். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ரசிக தற்கொலை கூட்டத்தை வச்சு ஒரு அரசியல் மையப்படுத்தாமல் ஒரு கட்சியை ரன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். மக்கள் அப்படி பேராதரவு கொடுப்பாங்கன்னா அவங்களுக்கு அது பேராபத்து. உணர்ந்து மக்கள் தெளிவான முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
இல்ல, இப்ப அவர் வந்து நான் தான் முதலமைச்சர், அது யாராலையுமே தடுக்கவே முடியாது அப்படின்னு.
இப்பெல்லாம் முடியாது பிரதர். அவங்களுக்கு எலெக்ஷன்னா என்னன்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ளே வந்தார். ஏன் இப்போ இவ்வளோ பேசுகிறவர், பாஜக வந்து மதவாத கட்சின்னு சொல்கிறவர், ஏன் அதை எதிர்த்து நிற்கலாம்ல? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தானே தேர்ந்தெடுக்க முடியும். அந்த எலெக்ஷனில் நீ நின்று இருக்கலாமே, வந்த புதுசில் ஒரு ஆக்டிவாக ஒன்று காட்டியிருக்கலாமே, அங்கேயும் காட்டல. சரி அதை விடு. இப்போ நானும் திமு திமுகவும் நானும் தான் நேரடி போட்டின்ற இடைத்தேர்தல் ஒன்று வந்தது. அதிமுக கூட வாக்குறு வாங்கிட்டான். நான் இந்த முறை அவனும் தானே நின்ன, நீ ஏன் நிற்கல? அப்புறம் எப்படி நீ எதிர்முனை போட்டி ஆவ? வார்த்தை ஜாலம் வேணால் காட்டலாம், களத்தெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது. மக்கள் நிராகரிப்பாங்க. அறிவு கெட்ட மக்கள் வாக்களிக்க வாய்ப்பு உண்டு. அது அறிவாளியாக இருக்கிறவன் புரிஞ்சு வாக்களிச்சான்னா நல்லாயிருக்கும், அவ்வளோ.
முதல்ல நாலு முனை யாரா இருக்கு?
திமுக, அதிமுக, நாம் தமிழர், விஜய்.
ஆ ஆ ஆ கரெக்டாக நீங்களே சொல்லிட்டீங்களே பிரித்து. அதான் உண்மை, நீங்கள் சொன்னதான் உண்மை.
இல்ல, நான்கு முனை போட்டின்னு நீங்க கேட்டதுனால நான்கு முனையில இவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க எத்தனாவது முனையா வருவாங்கன்னு கேக்குறாங்கல்ல தேர்தல் இதுல.
அதான் நா நாலாவது தான் வரணும். ஆமாம், மக்களுக்கு நல்ல நல்லது பண்ணக்கூடிய கட்சிங்களே த தகுதி தத்தும் போடுது. என்னமே பண்ணாமல் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்துடுறேன்றது ஏற்றுக்க முடியுமா? ஆ, அதனால் அது நாலாவது வரலாம். சீமா சொல்கிறதெல்லாம் மேக்சிமம் ஒரு இது பொதுமக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சமாச்சாரங்களை தான் சொல்லின்னு வர்றாரு. அதனால் விஜய் நாலாவது வரலாம். ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருக்கிற அதிமுக ஆண்டுச்சு, அது மறுபடியும் அது அது உரிமையை விட்டு தராத போராட்டத்துக்கு வழிவகுக்கும். அப்படின்ற போது அது நாலாவது தான் வரும். திமுக சொல்லவே தேவையில்லை, அது சாலிடாக வரக்கூடியது தான். அண்ணா திமுக திமுக தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆமாம், இந்த தேர்தலை சந்தித்து அடி வாங்கணும், அடுத்து எம்பி தேர்தலில் சந்தித்து உத வாங்கணும். அதுக்கப்புறம் தான் மக்கள் கொஞ்சம் மனசில் நிற்கும், சரி தோத்துனே இருக்கிறானே போடுவோம் அப்படின்னு சொல்லி.
விஜய் வந்து லாஸ்ட்டில் தான் இருப்பார். டப்பா அதான் சொல்ல முடியாது. டப்பா அவர் தான், அவர் வந்து முதல்வராக ஆக முடியாது, எதிர்கட்சி தலைவராக முடியாது, மூணாவது இடத்துல தான் தள்ளப்படுவார். மக்களால் மூணாவது இடத்துல தள்ளப்படுவார் விஜய் டிவிக்கு.
மூணாவது இடத்துல ஆல்ரெடி சீமான் இருக்காரு.
சீமான்லாம் காணாமல் போயிடுவார். சீமான்லாம் காணாமல் போயிடுவார். விஜய் வரதுக்கு முன்னே மூணாவது இடத்துல இருந்தார் சீமான். இப்போ விஜய் வந்துட்டார்ல, அந்த இடத்த இவர் பிடிச்சிடுவார், அவ்வளோதான். அவரெல்லாம் காணாமல் போயிடுவார், சீமான்லாம் காணாமல் போயிடுவார்.
ஓகேண்ணா. இப்போ விஜய் வந்து முதலமைச்சர் நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்லாம் பேசுறாங்களே.
அதெல்லாம் சொல்ல வேண்டியது தான். அந்த மக்களுக்கு தான் தீர்ப்பளிப்பாங்க. மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. மக்கள் திமுக தான் ரெண்டாவது ஆட்சி அமைன்னு கருத்து கணிப்புலேயே பெரும்பான்மையாக திமுக தான் இருக்குது. திமுக தான் ஆட்சி அமைக்கும். இதில் எந்த மாறுபாடும் இல்லை, கருத்து கருத்து வேறுபாடும் இல்லை.
விஜயை பொறுத்தளவு இந்த வாட்டி அவர் அரசியலில் நிற்பாரான்ற கூட தான் ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா பிஜேபி வந்து அந்த இதை சில விஷயம்லாம் கை எடுத்திருக்கனால அவர் அரசியலில் நிற்பாரா இல்லை வேட்பாளராக அறிவிப்பாரா என்றது கூட இப்போ டவுட்டாக தான் இருக்குது. அது மக்களுடைய கருத்தை வச்சு தான் சொல்கிறேன். நிற்க மாட்டாருன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஆனால் நிற்கிறாரா, அவர் நிற்க போகக்கூடிய அறிகுறியே இல்லை இது வரைக்கும். ஏன்னா இப்போ இந்த மாதம் கடைசியில் இல்லைன்னா மார்ச்சில் தான் தெரியும் அவர் எப்படின்னு சொல்லிட்டு. நின்றாருன்னா கண்டிப்பாக எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஆக்சுவலாக சொல்லப்போனால் வந்து ஸ்ட்ரென்த்து வைஸ் அவங்க அதிகமாக காட்டினாலும் அவங்க ஏன்னா இப்போ இருக்க இளைஞர்களோட வாக்குகள் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா வரப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும் அவங்க தேர்ட் பிளேஸ் வராங்களா செகண்ட் பிளேஸ் வராங்களா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து மக்களுக்கு மக்களை இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை. மக்களோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்றதெல்லாம் எப்படின்னு தெரியல இன்னும். ஏன்னா அதனால் வந்து ரெண்டாவது இடம் பிடிப்பாங்களா மூணாவது இடம் பிடிப்பாங்களான்றது ஒரு டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, பார்த்துடலாம்.
இப்போ எப்படி தேர்தல் எப்படி இருக்குன்னா, திமுகவா தவெகவா அதிமுகவா அப்படி தான் ஆயிடுச்சு. முதல்ல திமுக, ரெண்டாவது தவெக, மூணாவது அதிமுக கூட்டணி போயிடுச்சு. அடுத்தது வந்து திமுகவா தாவேக்காவான்னு இல்லாமல் உதயநிதியா விஜயான்னு தான் இப்போ இருக்குது. உதயா விஜயான்னு தான் எலெக்ஷன் இருக்குது. அதனால் பார்க்கும்போது திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதுனால ஆளுங்கட்சியாக வரத்துக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம், எதிர்கட்சியாக விஜய் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. எதிர்கட்சியாக வரத்துக்கு கொஞ்சம் மக்கள் ஆக்சுவலாக வந்து எதுக்கு அவர் என்ன இது வரைக்கும் ஒன்றும் செய்யலை, ஜனங்களை வந்து சந்திக்கலை, எதுவுமே செய் ஆ இருந்தாலும் ஜனங்க அவருக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க. அது என்ன மாதிரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியல. அது அது எலெக்ஷன் ரிசல்ட்டில் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். விஜய்க்கு ஒரு ஒரு மோகம் இருக்குது, ஓட்டு ஓட்டு வங்கி அவருக்கு தனி அரசியல் மோகம். விஜய்க்கு அரசியல் மோகமும் இருக்கா இல்லையோ, மக்களாக மக்கள் மக்களுக்கு வந்து விஜய் மேலே மோகம் இருக்குது. அதனால் வந்தால் இவர் ஏதாவது பண்ணுவார், ரெண்டு கட்சியும் மாறி மாறி இதே வந்துட்டு இருக்காங்க, புதுசாக ஒருத்தர் கொடுப்போம்னு சொல்லிட்டு அப்படி நினச்சி போட்டாக்க ஒரு மிகப்பெரிய அமைதி புரட்சி ஏற்பட்டு எது வேணால் நடக்கலாம். அது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் அதிமுக கூட்டணி பலவீனமாக, ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது. திமுகவா தாவேக்காவான்னு சொல்கிறது அவங்க சொல்கிற மாதிரி அப்படி தான் இருக்குது. அது எலெக்ஷனில் இருபத்தாறு ரிசல்ட்டில் தெரியும்.
ரெண்டாவது முனையாக நிற்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது இல்லைன்னா மூணாவது, இந்த ரெண்டுத்துக்குள்ளே தான் வருவார்.
முதலமைச்சர் கனவோட இருக்கிறாரு.
அவர் எப்படி ரெண்டாவது முனையில மூன்றாவது?
கனவு வேணால் கண் பார்வை தவிர நிறைவேற்ற முடியாதுல்ல. அவர் ஒரு ஆள் ஜெயிக்கலாம், மற்ற மற்ற ஆளுங்களாம் ஜெயிக்கணும்ல, அதெல்லாம் முடியாத கதை.
முதலமைச்சராக ஆகியிருப்பார், படத்தில் ஆகியிருப்பார். தமிழ்நாட்டில் பார்த்தாலும் எந்த மாநிலத்தை எடுத்தாலும் திடீர்னு ஒரு கட்சிக்காரங்க முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அப்படியே ஆ ஆகவும் முடியாது. ஏன்னா பல வருஷ காலமாக அண்ணா அண்ணா திரா என்னது அண்ணாலேருந்து பெரிய பெரியார்லேருந்து இப்படி கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு திடீர்னு உள்ளே வந்துட்டு முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஆனால் அவருக்கு ஆகிடணும்னு ஒரு நம் முழு நம்பிக்கை வச்சுருக்காரு. கண்டிப்பாக அவர் தனித்து போட்டிட்டாருன்னா எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி டவுனில் இருக்கிறனால பட் விஜய்க்கு எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைஞர்கள்லாம் விஜய் பட்டாளமாக இருக்கிறது காரணத்தினாலும் இளைஞர் எல்லாருக்குமே ஓட்டு உரிமை இருக்குன்னு இப்போ சொல்ல முடியாதுல்ல. அது ஓட்டு போடும்போது தான் யார் யாருக்கு ஓட்டு இருக்குது பூத்தில் அப்படின்னு தெரியும். இந்த விஷயம் இதுதான் கருத்து.
அப்ப நான்கு முனை போட்டியில இரண்டாவது இடத்தை வந்து விஜய் பிடிப்பாருன்றீங்களா?
கண்டிப்பாக விஜய் பிடிப்பார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் அவருக்கு நிறையா போடணும் போடணும்னு சொல்கிறாங்க ஓட்டை. ஏன்னா வந்து ஆளுங்கட்சி திமுக தான் வரும் கண்டிப்பாக. அமர போகிறது திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கூட கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக தான். எதிர்கட்சியாக விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
ஏன் அதெல்லாம் அதான் தான் இப்போ நம்ம இன்னும் ரெண்டு மாசத்துல பார்க்க போகிறோம். அவங்களோட ஆள் வந்து எங்கேயுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கிடையாது. இளைஞர்கள் வந்து சிந்திச்சு வாக்களிக்கணும். இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு? இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியலில் அவர் சினிமா துறையில் மட்டும்தான் இருந்திருக்காரு. இப்போ தற்போதைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் கூட வந்து டான்ஸ் ஆடிட்டு போனார். ஏன்னா வந்து அதெல்லாம் மக்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதை வந்து நம்ம இளம் தலைமுறையினர்லாம் வந்து அது எப்படின்னு சிந்திச்சு அதை பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு ஒரு ஆண்டு விழாலையும் ஒரு ஒரு மாநாட்டிலையும் வந்து நம்ம திமுக மாநாடு எப்படி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கும், கிட்டத்தட்ட மறுநாளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் வந்து அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடுவார். நம்ம தெருமுனை கூட்டம் போட்டாலே ஈவினிங் அஞ்சு மணிக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு தான் முடிப்போம் நம்ம. அவர் வந்து ஒரு மாநாட்டையே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிப்பார்னா அவரோட கட்சியோட ஸ்ட்ராட்டஜிக்கு என்னன்னு நீங்களே பார்த்துங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வலிமையானதான் நம்ம இல்லை. ஆனால் ஒரு ஒரு இடத்துலையும் போனால் வலிமையை காட்டுற மாதிரி கூட்டத்தை காட்டுறாங்க. அந்த கூட்டம் வந்து சாதாரண நடிகர்கள் யார் போனாலும் கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த கூட்டத்தை பார்த்து மக்கள் எப்படியும் ஏமாற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த முதலமைச்சர் வேட்பாளராக அவர் அறிவிச்சிட்டாரு, நான் தான் முதலமைச்சர், நம்பி வரும் கூட்டணிக்கு வாங்கன்றாரு. ஆனால் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும்ல. இப்போ திமுக கூட்டணி மாதிரி பலமான கூட்டணியாக இருந்தாக்க நம்ம ஏதாவது விஜயை பற்றி பேசலாம், ஆமாம் கன்சிடர் பண்ணலாம். விஜய்க்கு வந்து இந்த யாரும் கூட்டணிக்கே போகல. விஜய் மட்டும் தனித்து நிற்கிறாரு. மக்களோட கூட்டணியாக கூட இருக்கலாம். ஆனால் அது ஆனால் எல்லா மக்களும் வந்து அவர் விஜய்க்கு ஓட்டு போட்டு அவரை வந்து முதலமைச்சர் ஆக்குவாங்கன்னா அது கேள்விக்குரியது. திமுகவோட ஓட் பேங்க் தனியாக அப்படியே இருக்குது, அதிமுகவோட ஓட் பேங்க் அப்படியே இருக்குது. தவெக இப்போ புதுசாக வந்திருக்கு. இப்போ யாரோட ஓட் பேங்க் இவர் எடுக்கிறான்னு தான் பேச்சு. விஜயோட புது ஓட்டு வேணால் இப்போ இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் ஓட்டு இருக்குது. சீமான் ஓட்டு ஏற்கனவே தனியாக முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு ஓட்டு தனியாக வச்சுருக்காரு. இப்போ விஜய் சீமான் ஓட்டு எடுக்கிறாரா, திமுக ஓட் பேங்கை பிரிக்கிறாரா, அண்ணா திமுகவோட ஓட் பேங்கை எடுக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் திமுகவோட கூட்டணி பலமாக இருக்கிறனால திமுக வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது சீட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்றைக்குள்ள நிலைமைக்கு. ஏன்னா காங்கிரஸ் தான் வெளியே போகாமல் விடுதலை சிறுத்தைகள், அவங்க திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்போ அந்த கட்சியோட ஓட் பேங்கே விஜய் கொஞ்சம் குறைக்கிற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியுது. இந்த சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, விழுப்புரம் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கள் அந்த ஓட்டை விஜய் கொஞ்சம் குறைக்க இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நீங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து விஜய் கொஞ்சம் மாசு இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே மாசு இருக்குது. வடகார மாவட்டத்தில் பலவீனமாக அந்த சைடில் வந்து நல்லா மாசு இருக்குது. அதே மாதிரி தென் சைடில் வந்து அதிமுக பலவீனமாக இருக்குது. தெற்கு சைடில் அங்கே திமுக வந்து தங்கத்தமிழ் வச்சு கொஞ்சம் பலப்படுத்தலாம் பார்க்குறாங்க. அப்படி இருந்தாக்க முக்குலத்தோர் ஓட்டு வந்து அது விழுவுமான்னு கேள்விக்குறி தான். முக்குலத்தோர் ஓட்டு அவங்களாம் வந்து விஜயை மாதிரி தெரியுது. அது பொறுத்து வந்து பார்க்கணும்னா விஜய்க்கு வந்து கண்டிப்பாக கணிசமான ஓட்டு விழுந்து கணிசமான சீட்டை பிடிப்பார். கண்டிப்பாக எதிர்கட்சியான வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சர் ஆகிறது வாய்ப்பு எல்லாம் கிடையாது. கண் திமுக தான் வந்து ஆளுங்கட்சியாக வரத்துக்கு, கூட்டணி பலத்தால் வரத்துக்கு தான் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. டூ பாயிண்ட் ஜீரோ தொடரும்.
ஏன் எனக்கு அந்த ஆசை இருக்காதா? நான் தமிழ்நாட்டு பிரஜை தானே, எனக்கு அந்த ஆசை இருக்காதா? நான் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுறவன் தானே, எனக்கு அந்த ஆசை இருக்காதா? எனக்கு ஆதார் கார்டு இருக்குது இல்லையா, எனக்கு அந்த ஆசை இருக்காதா? அந்த மாதிரி எல்லாம் நீயும் ஆசைப்படலாம், அந்த தம்பியும் ஆசைப்படலாம், அங்கே கையை கட்டி நிற்கிறாரு அந்த அண்ணனும் ஆசைப்படலாம். இல்லை சொல்கிறேன், அதை ஆசை எல்லாத்துக்கும் வரக்கூடியதான். பட் அதை செயல்படுத்தி சக்ஸஸ் பண்ணும்போது தான் முதலமைச்சராக இப்போ நானும் சொல்கிறேன் இல்லையா, நானே கூட ஏற்றுக்குவேன். அதனால் முதல்ல நின்று ஜெயிச்சு வந்த பின்னாடி தான் முதலமைச்சரை ஏற்றுக்கணும். அதுதான் உண்மை. ஆ.